Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள் என்று சொல்லி யோவான் ஆறு இருபத்தி ஏழை நாம் வாசிக்கிறோம். அழிந்து போகிற போஜனம் என்கிறது சரீரத்துக்குரிய ஆகாரமாக இருக்கிறது. நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை நடத்துகிற போஜனம் என்கிறது நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. சரீர பிரகாரமான போஜனம் என்கிறது சரீரம் அழிந்து போகிறதைப் போல அதுவும் அழிந்து போகிறதாக இருக்கிறது. நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை நிலைநிறுத்தி நம்மை நடத்துகிற போஜனம் என்கிறது நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பித்து தேவனோடு நம்மை சேர்க்கிறதாக இருக்கிறது. எனவே அழிந்து போகிற போஜனத்திற்காக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நாம் கிரியை நடப்பியாமல் நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை நடத்தி ஆத்மாவை உயிர்ப்பித்து தேவனோடு சேர்க்கிற போஜனமாகிய தேவனுடைய வார்த்தைக்கேற்ற கிரியை நாம் நடப்பிக்கும்படியாக தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார். அன்பார்ந்தவர்களே, கர்த்தருடைய வார்த்தை என்கிறது ஒருபோதும் ஒழிந்து போகாது. ஒருவன் என்னிலும் என் வார்த்தையிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அதெல்லாம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று தானே வேதம் சொல்லியிருக்கிறது. எனவே தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நித்திய ஜீவனுக்கு எதுவாக போஜனத்தை புசித்து தேவனுடைய வருகையிலே நித்திய ராஜ்யத்திலே காணப்படுவோம். ஆமென்.